விருச்சிக ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னோ, தொழில் வியாபாரம் எப்படி அமையும், லாபம் எப்படி கிடைக்கும், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அமைய போகுது, உங்களுக்கு பலமாக இருக்க போதா இல்லை பலவீனமாக அமைய போதா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வங்களை வழிபடணும், ஆவணி பௌர்ணமியில் நீங்கள் என்ன செய்யணும்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆவணி பௌர்ணமி வருதுங்க. பொதுவாக பௌர்ணமி நாளில் தெய்வ சக்திகள்லாம் அதிகரித்து காணப்படுங்கிறதால அந்த நாளில் விரதம் இருந்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபடுவதால் சந்ததிகள் நலம் பெருகுங்க. குறிப்பாக இந்த நாளில் பெண் தெய்வ வழிபாடு செய்கிறதும் அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக அமையுங்க. பன்னெண்டு பௌர்ணமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபடுறதால வாழ்க்கையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெற முடியும்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் செய்யப்படும் தெய்வ தரிசனம் மற்றும் தெய்வ வழிபாட்டுக்கு சக்தி அதிகம்னு சொல்கிறாங்க. பொதுவாக மற்ற நாட்களில் செய்யும் வழிபாடுகளை விட அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற விசேஷமான நாட்களில் செய்யும் வழிபாடுகளுக்கு சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சந்திரன் ஆதிக்கம் அதிகம் உள்ள பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்றதும், வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதும், சத்யநாராயணா பூஜை செய்கிறதுன்னு நீங்கள் எப்படி வழிபாடு செஞ்சாலுமே அதன் பலன் ரெண்டு மடங்காக கிடைக்குங்க. நிலா காலம் எல்லாமும் தமிழர்களுக்கு விழா காலம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரும் பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்ச அனைத்து விதமான செல்வ நலன்களும் வீடு தேடி வருங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருதுங்க. அதுபோல் ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பல நாட்களாக எத்தனை முயற்சி செய்தும் தீராத கடன் பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. பணவரவு அதிகரிக்குங்க. திருமண தடையெல்லாம் நீங்குங்க. கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் தீரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. வரா கடன்லாம் வந்து சேருங்க. குடும்பமும் வாழ்க்கையும் சுபிட்சம் பெறும்னு குறிப்பிடுறாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்குங்க. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டாலும் கூட உடனுக்குடன் சரியாயிருங்க. வீடு மனை வாங்கணும்னு நீண்ட நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருந்தது இப்போ சாதகமாக முடியுங்க. பழைய கடன்கள்லாம் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையெல்லாம் நிலவுங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குங்க. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள்லாம் எதையும் இப்போ எடுக்க வேண்டாங்க. அவசியம் முடிவு எடுக்கணுங்கிற நிலை ஏற்பட்டால் தகுந்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் வாரங்க இது. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க.
இங்க சிவபெருமானை வழிபட சிக்கல்கள்லாம் நீங்குங்க. யாருக்கெல்லாம் சிவபெருமானை பிடிக்குமோ அவங்க லைக் போட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாயான்னு பதிவிடுங்க. மேலும் உணர்வுபூர்வமாக பேசி காரிய வெற்றி பெறும் திறன் பெற்ற விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பத்தில் உள்ள சூரியன் சமூக மதிப்பை ஏற்படுத்துவாருங்க. விவசாயம், லேத் தொழில் துறையில் புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுங்க. நுகர்பொருள், மசாலா ஏற்றுமதி வியாபாரத்தில் பணப்புழக்கம் ஏற்பட்டு தொழிலில் விருத்தி பெறுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் உரிய அங்கீகாரம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட்டில் எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. ஷேர் மார்க்கெட்டில் தங்கம், அழகு சாதன பொருட்கள், நிறுவன பங்குகளில் லாபம் அடைவீங்க. மாணவர்கள்லாம் எதிர்கால நலனுக்கேற்ற புதிய தொழில்நுட்பங்களை கற்பாங்க. காய்ச்சல், சளி, வயிற்றுக் கோளாறு ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமடையுங்க. பெருமாள் கோயிலுக்கு நீர்மோர், பானகம், சர்க்கரை பொங்கல் தானம் வழங்குறதால நன்மை ஏற்படுங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்களின் சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாகுங்க. எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. உங்களோட பக்கபலமா ஒருவர் இருந்து தேவையான உதவிகள்லாம் செய்வாங்க. நண்பர்கள் மூலம் புதிய வசதிகள் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் பார்ப்பாங்க. புதிய பொறுப்புகளும் அதனால வருமானமும் இருக்குங்க. எதிர்ப்புகள்லாம் அகலுங்க. குடும்பாதிபதி குரு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகுங்க. கலைத்துறையினர்லாம் கிடைத்த வாய்ப்பை தவற விடாம சாதகமா பயன்படுத்தி கொள்றது அவசியங்க. அரசியல் துறையினருக்கு பாராட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குங்க. மனமகிழ்ச்சி உண்டாகுங்க. சிறப்பாக செயல்படுவீங்க. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராம இருக்குங்க. எதிர்பார்த்த பண வசதியெல்லாம் வந்து சேருங்க. உங்களோட செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள்லாம் நீங்குங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படுங்க. மேலும் குருவின் பார்வை பன்னெண்டு, ரெண்டு, நாலாம் இடங்களுக்கு கிடைக்கிறதால செலவு கட்டுக்குள்ள இருக்குங்க. தூக்கமில்லாம தவிச்ச நிலையெல்லாம் மாறுங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகுங்க. எதிர்பார்த்த பணமெல்லாம் வந்து சேருங்க. ஆரோக்கியம் சீராகுங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பார்வை சுகஸ்தானத்துல கிடைக்கிறதால எந்த ஒரு சங்கடமும் உங்களை நெருங்காம போகுங்க. சூரிய பகவானால தொழிலில் முன்னேற்றம் உண்டாகுங்க. அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதியெல்லாம் கிடைக்குங்க. லாப செவ்வாயால வருமானம் உயருங்க. இந்த வாரம் தொழில் வியாபாரம் சுமாரா நடக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள்லாம் கூடும். போட்டிகள் தொல்லை தராம இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படுவாங்க. வேலை திறமைக்கு பாராட்டு கிடைக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோயெல்லாம் நீங்குங்க. அவர்களது நலன்ல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாங்க. பிள்ளைகளிடம் கவனமா எதையும் எடுத்து சொல்றது நல்லதுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனையெல்லாம் தீருங்க. புதன் பகவானால பணவரவு அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குங்க. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்குங்க.
வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்குங்க. ராசிநாதனால இதுவரை இருந்த நெருக்கடியெல்லாம் விலகுங்க. மேலும் இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்கள் இருக்குங்க. சில இடங்கள்ல ஏற்றம் இருக்கும், சில இடங்கள்ல போராட்டங்கள் நிறைந்திருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள்லாம் வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருக்குங்க. புதிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்குங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் அக்கறையோட வேலை பார்ப்பீங்க. ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்குங்க. புதிய முதலீடுகள்லாம் செஞ்சு தொழிலை விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் பெருமைகள் வந்து சேருங்க. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக பணம் சேமிக்கிறதுல கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினர் முன்னேற்றம் அடைவாங்க. புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக முதலீடு செய்யணுங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வந்து சேர்க்குங்க. ராகு நாளில் இருக்கிறதால கடுமையாக போராடி காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் எதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. வியாபாரத்தில் எச்சரிக்கையாக முதலீடு செய்யணும். இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான கவனத்தை செலுத்தணுங்க. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குன்றக்குடி முருகன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்பது மூணு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும். இதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.